நல்லுள்ளத்தார் அனைவருக்கும் நலம் நிறைந்த வாழ்த்துகளும் வணக்கங்களும். செவ்வாயின் வாயிலுக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அன்பு இந்த அகிலத்தையே ஆளுகிறது என்பார்கள் பெரியோர்கள். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்பார் ஐயன் வள்ளுவன். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அன்பு என்கிற அழகிய முகத்திற்கு பல்வேறு முகப்பூச்சுகள் பூசப்படுகின்றன. அதில் பல அருவருக்கத்தக்கதாக இருக்கிறது என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். நெடுங்காலம் கழித்து சமீபத்தில் என்னுடைய கல்லூரி கால தோழியை சந்தித்தேன். இரண்டு பேரும் இரண்டு பேருடைய குடும்பங்களை பற்றியும் பேசிக்கொண்டிருந்தோம், பிள்ளைகளை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய தோழி அவளுடைய குடும்பத்தை பற்றி சொல்லி வருத்தப்பட்டாள். என்னுடைய தோழிக்கு ஒரே ஒரு பெண் பிள்ளை. என்னுடைய தோழியின் கணவர் இறந்து விட்டார். அதனால் தகப்பன் இல்லை என்கின்ற அந்த குறை தெரியக்கூடாது என்று தன்னுடைய பிள்ளையை வளர்க்கிறாள். கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கிறாள். அந்த பிள்ளையும் நன்றாக படித்து தாய்க்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய கல்லூரி கால படிப்பை முடிக்கிறாள். திருமணம் செய்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது என்னுடைய தோழிக்கு ஒரு எண்ணம், தன்னுடைய வீட்டில் ஆண் துணை இல்லை, அதனால் உறவுக்கார வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல ஆண்மகன் கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று பார்த்து நல்ல ஒரு மருமகனை தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறாள். என்னுடைய தோழி சொன்னது தங்கமான மருமகன் அப்படின்னு சொன்னான். அவர்களுடைய இல்லற வாழ்க்கை தொடங்குகிறது. 5-6 மாதங்கள் ஓடுகின்றன. அதுவரை அந்த என் தோழியினுடைய மகள் வேலைக்கு செல்லவில்லை. அதன் பிறகு அவளுக்கு வேலை கிடைத்து விடுகிறது. வேலை கிடைத்து அவளுடைய வருமானம் வந்தவுடன் அந்த வருமானத்தை தன்னுடைய கணவனோடு இணைந்து வரவு செலவு பார்ப்பதற்கு கொடுக்க மறுத்து விடுகிறாள் என்னுடைய தோழியின் மகள். இதுதான் அந்த வீட்டில் ஆரம்பித்த முதல் பிரச்சனை. இந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக பெரிதாகி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த பையன் ரொம்ப நல்ல பையன் அப்படிங்கிறதுனால அந்த பையன் அவங்க அத்தைகிட்ட சொல்கிறான், அதாவது என்னுடைய தோழிகிட்ட சொல்கிறான், அத்தை உங்கள் மகளுக்கு கொஞ்சம் புத்தி சொல்லுங்கள், குடும்பத்தோடு ஒத்து வாழ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவளும் தன்னுடைய மகள் மேலே தப்பு இருக்குன்னு தெரியுது. அதனால் தன்னுடைய மகளை கண்டிக்கிறா. அவள் கேட்க வழியில்லை. அதனால் மருமகன்கிட்ட சொல்கிறா, தம்பி கொஞ்சம் பொறுத்துக்கோ, போக போக சரியாயிரும், தகப்பு இல்லாமல் வளர்ந்த பிள்ளையா அப்படின்னு சொல்கிறா. அந்த பையனும் சரி என்று ஏற்றுக்கொள்கிறான். இந்த காலகட்டத்தில் இந்த பையனுடைய வீட்டில் ஒரு இக்கட்டான சூழல், பண உதவி தேவைப்படுகிறது. தன்னுடைய மனைவியிடம் கேட்கிறான். அவள் அப்பொழுதும் தர மறுக்கிறாள். ஆனாலும் அந்த இக்கட்டான சூழலை அவன் கடந்து விடுகிறான். அது முடிந்த பிறகு தன்னுடைய அத்தையிட்ட மரியாதையாக சொல்லிவிடுகிறான், இனிமேல் எனக்கும் உங்களுடைய மகளுக்கும் ஒத்து வராது, அதனால் நான் விவாகரத்து பெற்றுக்கொள்கிறேன், பல்வேறு காலச்சூழல்களிலும் கூட எனக்கு உதவியாக அவள் இருக்கவில்லை என்று சொல்லிவிட்டு விவாகரத்து பெற்றுக்கொள்கிறான். இரண்டு பேரும் பிரிந்து வாழ்கிறார்கள், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் கேட்டேன், அன்புன்னா என்னன்னு சொல்லி கொடுத்தியா அப்படின்னு கேட்டேன். என்னுடைய அன்பின் காரணமாக தானே நான் அவளுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ஆம் அன்பர்களே, பெற்றோர்கள் பலரும் செய்கின்ற தவறு இதுதான். நம்மளுடைய பிள்ளைகள் கேட்பதையெல்லாம் வாங்கி கொடுத்து விடுகிறோம். ஆனால் உண்மையான அன்பு எது என்பதை வாங்கி கொடுக்க, சொல்லிக் கொடுக்க மறந்து விடுகிறோம். அன்பை விலை கொடுத்து வாங்க முடியாது என்பதை சொல்லிக் கொடுக்க மறந்து விடுகிறோம். அன்பிற்கு அடைக்கும் தாள் இல்லை என்பதை சொல்லிக் கொடுக்க மறந்து விடுகிறோம். அன்பு எப்பொழுதும் எதற்கும் கட்டுப்பட்டு இருக்காது, விரைவில் வெளிப்படும் என்பதை சொல்லிக் கொடுக்க மறந்து விடுகிறோம். ஆம் அன்பர்களே, அதுதான் அந்த இல்லத்திலும் நடந்திருக்கிறது. இரண்டு பேரும் உறவுக்காரர்கள் ஒருவர் ஒருவர் எதிரெதிரே சந்தித்துக் கொள்ளும் போது கூட அவர்களுக்கு பேச வேண்டும் என்கின்ற எண்ணம் வரவில்லை. அப்படியென்றால் திருமணத்திற்கு முந்தைய நாட்களில் அவர்கள் பரிமாறிக்கொண்டது அன்பா என்ன கேள்வி எழும்புகிறதல்லவா? பெற்றோர்களை, உங்களுடைய பிள்ளைகளுக்கு உண்மையான அன்பு என்ன என்பதை சொல்லிக் கொடுங்கள். நீங்கள் அவர்களுக்கு முன்மாதிரியாக இருங்கள். அவர்களை பலருக்கும் முன்மாதிரியாக ஆக்கி காட்டுங்கள். அப்பொழுதுதான் இந்த உலகம் அன்பால் நிறைந்திருக்கும், உண்மையான அன்போடு வாழ்ந்திருக்கும், உண்மையான அன்பிற்கு இலக்கணமாக இருக்கும். அன்பே அகிலத்தை ஆளும். நன்றி.